கையை ரைட்டோ லெஃப்ட்டோ இப்படி மேலே மேலே வரைக்கும் தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்ச வலி, நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி. அதே மாதிரியே லெஃப்டில் மேலே வரைக்கும் தூக்குனா வலி, மேபி சைடில் கொண்டு போய் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் ஆஹ், அடுத்த முழங்கை பிடிச்ச வலி, நைட் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி. இது ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை ரெண்டு கையிலையும் சேர்த்து கூட இருக்கும். இது வந்து adhesive capsulitis, periarthritis or frozen shoulder. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆம், உள்ள நீர் கோர்த்துட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சின்னு அர்த்தம். ஜவ்வு ரொம்ப தான் பிடிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு வலி மட்டும்தான் ஆரம்பிக்கும். மேலே கொண்டு போகிறப்ப வலிக்கும். சிலருக்கு கீழே கொண்டு வந்து போட்டால் தான் வலிக்கும். கீழே கொண்டு வந்து இப்படி போடுறப்ப மட்டும் வலிக்குது தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக இருக்கும். அப்புறம் நீங்கள் அதை அஹ், விட்டுட்டிங்கன்னா, ட்ரீட்மெண்ட் எடுக்காமல், ட்ரீட்மெண்ட்னா அதுக்கு எக்ஸசைஸ் தான் ட்ரீட்மெண்ட், அதை செய்யாமல் விட்டுட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீர் கோர்த்து அந்த இதை ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கிற ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும், இப்படியே குறைஞ்சிட்டே வரும். அதே தான் இங்கே இருக்கிற ரேஞ்ச் ஆஃப் மோஷனும். ஸோ ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறது இந்த அளவுக்கு ஒரு தொந்தரவை கொடுத்துரும். உள்ள இன்ஃப்ளமேஷன் இருக்கிறதுனால அந்த நீர் வந்து நம்மளுக்கு நல்லதே கிடையாது. அந்த நீர் அதிகமாக ஆக சிஆர்பி லெவல் அதிகமாகும். C reactive protein, C reactive protein test வந்து ஆம், ஒரு இதுக்காக எடுப்பாங்க. அதாவது ஆட்டோ இம்யூன் வரப்போகுதா அந்த மாதிரிலாம் தெரிஞ்சிக்க, சரவாங்கி மாதிரி வரப்போகுதான்னு. ஸோ அதனால் அந்த அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்ஃப்ளமேஷனை அப்படியே தேங்க விடக்கூடாது. அதை நம்ம எக்ஸசைஸ் பண்ணி நல்லா பண்ணிக்கணும். இன்றைக்கி இந்த வலிக்கான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். இந்த வலி அண்ட் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகமாகிறதுக்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ம், இது ஏன் வருதுன்னா, மெயினாக நான் வந்து இது மோஸ்ட்லி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு தான் வருது. டயபெட்டிஸ் இருக்காங்கள்ல, பர்டிகுலர்லி டைப் டூ, அவங்களுக்கு தான் அதிகமாக வருது. அந்த பேஷண்ட்ஸ்க்கு ஏன் வருதுன்னா, அதனோட ஒன் ஆஃப் the complication, சுகரோட one of the complication இந்த ஃப்ரோசன் ஷோ ஷோல்டர். அதனால் அவங்களுக்கு வருது. அதை தவிர கழுத்தில் எலும்பு தேய்மானம் இல்லை, இது கழுத்தில் ஸ்ட்ரெயின் இல்லை, கழுத்தில் எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ், ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு விலகிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, நரம்பு அழுத்திட்டு இருக்குது, அதில் வரும். அதாவது cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இதுக்குள்ளே ஏதாச்சும் இருந்தால் வரும். அதுலேருந்து பெயின் ரேடியேட் ஆகி ஆகி அதில் இருக்கிற இன்ஃப்ளமேஷன் அங்கே நீர் கோர்த்துருக்கும், அது வந்து இங்கே சேர்ந்துக்கும். Cervical spondylitis, periarthritis, adhesive capsulitis, frozen shoulder, இதெல்லாமே.
வந்து ஐட்டிஸ்னு முடியுது பார்த்தீங்களா? ஐட்டிஸ்னு முடிகிற நோய் எல்லாமே நீர் கோர்த்துருக்குன்னு அர்த்தம். நீர்னா நல்லது கிடையாது, கெட்டது. உள்ளே இருக்கிற சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து நல்லது, அதில் ஹச்சிஎல் குளுக்கோசமின்லாம் இருக்கும். இந்த நீர் வந்து சீ பிடிச்ச மாதிரி கெட்டது, அதில் தேவையில்லாமல் ஃபார்ம் ஆகி அதை ஒன்றோட ஒன்று ஒட்ட வச்சிருது. இதை வந்து பிச்சு விடுறது தான் ட்ரீட்மெண்ட். அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறத அதுக்கு இப்படி கையை கோர்த்து இப்படி one two three four five six seven eight nine ten கீழே போட்டு one two three four five six seven eight nine ten again one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten again one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten. Three times செஞ்சு காட்டேன் காட்டினேன். ஆக்சுவலாக செவன் டைம்ஸ் செஞ்சால் ஒரு செட்டு. அந்த மாதிரி மூணு செட்டு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் செய்யணும். ஸோ இதுக்குள்ளே நீரும் நீர் கோர்த்துருக்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக கலையும். அதை தவிர அந்த இடத்துல இருக்கிற ரேஞ்ச் ஆஃப் மோஷன் ஒட்டிகிட்ருக்கு ஜவ்வு, அதுவும் பிச்சு விடும். இந்த மாதிரி இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நின்றுட்டு செய்கிற எக்ஸசைஸு, உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ், மல்லாந்து படுத்து செய்கிற எக்ஸசைஸ், ரைட்டில் படுத்து செய்கிற எக்ஸசைஸ், லெஃப்டில் படுத்து செய்கிற எக்ஸசைஸ், குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ், கடைசி ஆக ஆக வெயிட்லாம் வச்சு செய்கிற எக்ஸசைஸ், இது மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் ஆன்லைனில் அதெல்லாம் சொல்லி கொடுக்க முடியும். டெய்லி காலையில் ஆறு மணிலேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் நானும் மேல் அண்ட் ஃபீமேல் ஃபிசியோதெரபிஸ்ட் என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் நாங்கள் செஷன் மாதிரி எடுப்போம். ஒரு செஷன் முக்கால் மணி நேரம் அப்படி. அண்டு கன்சல்டேஷன் வேணுனாலும் வரலாம். ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் இது சம்மந்தமாக. இதெல்லாம் தேவைன்னா என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அண்டு ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.